இனிப்புக்கு தேன் மட்டுமே ஐரோப்பா போன்ற பிற நாடுகள் பயன்படுத்தி கொண்டிருந்தப்போ தமிழ்நாடு மட்டும் ஜில்லுன்னு கரும்பு பால் குடிச்சிட்டு இருந்தாங்க. இத சங்ககால பாடல் மூலமா நாம தெரிஞ்சுக்கலாம். சங்ககால அரசர்களில் வள்ளல் தன்மைக்கு புகழ் பெற்றவர் தொண்டைமான் இளந்திரையன். இவரிடம் பரிசில் பெற்ற பாணர் ஒருவர் அவரிடம் பரிசு பெறப்போகும் மற்றொரு பாணரிடம், நெல் விளையும் பகுதியை தாண்டி கரும்பு தோட்டங்கள் வரும், அந்த வழியில் செல்லும் பொழுது யானை பிளிறுவது போல் ஓசை வரும், அங்கு கரும்பு பால் காய்ச்சுவார்கள், அங்கு சென்று சுவையான கரும்பு பாலை பருகுங்கள் என்கிறார். இதனை கடியலூர் உருத்திரங்கண்ணனார் பெரும்பாணாற்றுப்படை நூலில் பதிவு செய்துள்ளார். இவ்வாறு பாரம்பரியமாக நாம் எடுத்துக்கொண்ட கரும்பு பாலினை கொண்டு தயாரிக்கப்பட்ட கரும்பு பால் தேங்காய் மிட்டாயினை இந்த பொங்கலுக்கு இளநீர் முறுக்கு, சின்ன வெங்காய முறுக்குடன் சேர்த்து மாருசி பொங்கல் ஸ்வீட் பேக் காம்போவாக நம்ம நேட்டிவ் ஸ்பெஷல் வழங்குகிறது. இந்த பொங்கலினை நம்ம நேட்டிவ் ஸ்பெஷலின் பாரம்பரிய இனிப்புகளுடன் கொண்டாடி மகிழ்ந்திடுங்கள்.